Hi, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? நானும் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கு நான் உங்களோட பகிர இருக்கிற செய்முறை vegetable cutlet. இதை எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். மூன்று மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து அவிச்சு வச்சிருக்கிறேன். இதை இப்படி கொஞ்சம் கையால் உருண்டை பிடிக்கிற மாதிரியான அளவுக்கு நீங்கள் இதை நசித்து எடுத்துக்கொள்ளுங்க. சின்ன சின்ன துண்டுகள் இப்படி இருந்தாலும் பரவாயில்லை, அது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த உருளைக்கிழங்கோட ஒரு கையளவு நல்ல சின்னனாக நறுக்கின வெங்காயம், அதோட கொஞ்சமாக துருவின carrot, leeks, பச்சை மிளகாய் ஒரு கொஞ்சமாக போடுங்கோ. நாங்கள் இதில் மிளகு தூள் சேர்க்க போகிறோம். ஆனபடியாக பச்சை மிளகாய் கொஞ்சமாகவே போட்டுக்கொள்ளுங்கோ. இப்போ தேவையான அளவு மிளகு. குழந்தைகள் சாப்பிட்றதாக இருக்கிறபடியாக நான் மிளகு தூளைத்தான் கூட விரும்புகிறேன். நான் பச்சை மிளகாய் சேர்க்கிறத கொஞ்சம் குறைச்சி கொள்கிறேன். நான் தேவையான அளவுக்கு மிளகு தூள், உப்பு, இது எல்லாத்தோடையும் சேர்த்து நச்சீரகம் கொஞ்சம் இடித்தெடுத்து போட்டுக்கொள்ளுங்க. பவுடர் போடுறதை விட இப்படி நீங்கள் இடித்து போட்டுக்கொள்வது வாசனையும் சுவையும் கூடுதலாக இருக்கும். மஞ்சள் தூள் தேவையான அளவுக்கு போட்டுக்கொள்ளுங்க. கருவேப்பிலை நல்ல சின்னதாக வெட்டினதாக போடுங்க. இதை எல்லாத்தையும் கையால் மிக்ஸ் பண்ணி கொள்ளுவோம். சிலர் இதுக்கு மரக்கறிகள் சேர்க்காமல் உருளைக்கிழங்குல மட்டும் கூட செய்கிறவ. அதை விட குழந்தைகளுக்கு இதோடு சேர்த்து கொஞ்சம் மரக்கறியையும் சேர்த்து விட்டால் அவர்கள் கொஞ்சம் உடம்புலையும் அது சேரக்கூடிய மாதிரி இருக்கும். குழந்தைகள் சாப்பிடும்போது கொஞ்சம் மரக்கறிகள் கூட சேர்ப்பது அவர்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும் என்பதற்காக நான் சந்தர்ப்பம் வர்ற நேரமெல்லாம் மரக்கறிகளை சேர்த்துக்கொள்கிறேன். நான் இப்போ இதை சின்ன உருண்டைகளாக பிடித்து கொள்ள வேணும். இதே மாதிரி நான் ஃபிஷ் கட்லெட்டும் செய்த நான் அது இந்த சேனலில் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். അതിൻ്റെ லிங்கை கீழே தாரேன், நீங்கள் போய் பார்த்து கொள்ளலாம். பாருங்க, இந்த அளவாக உருண்டைகளை உருட்டி எடுத்துக்கொள்ளுவோம். எனக்கு இப்போ பதினோரு உருண்டைகள் வந்திருக்குது. வாங்கோ, இதை எப்படி முட்டை இல்லாமல் நான் இதை வெள்ளை மாவில் தான், அதாவது ஆல் பர்பஸ் ஃப்ளவர் கரைத்து தான் இதை தோய்த்து எடுக்க போகிறேன். இதில் ஆல் பர்பஸ் ஃப்ளவர் எடுத்து நான் இதில் கரைச்சி வச்சிருக்கிறேன். இந்த பதத்தில் கரைச்சி எடுத்தால் போதுமானது. இதில் பிரெட் க்ரம்ப் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ ஒவ்வொரு உருண்டைகளாக இதில் போட்டுக்கொள்ளுவோம். இதில் எல்லாம் பிரெட் க்ரம்ப் போட்டு உருட்டி எடுத்துட்டேன். இப்போ இதை பொரிக்க போகிறேன். இதில் ஒவ்வொன்றாக போட்டு இப்போ நான் இதை பொரித்து எடுக்க போகிறேன். கணக்க போடையில் நான் ஒரு ஐந்து அல்லது நாலு அப்படி தான் போடுறேன். நான் அளவான சூட்டில் பொரிச்சு கொள்ளுங்கோ. மீடியம் ஃப்ளேம்லேயே இதை வச்சு பொரியுங்கோ. அப்படியண்டா எல்லாம் ஒரு பக்கம் ஒரு கலர் இல்லாமல் முழு பக்கமும் ஒரே கலராக பொரிந்து வரும். நீங்கள் இதில் பார்க்கும்போதே தெரியும் எல்லா கட்லெட்டும் ஒரே மாதிரி வந்து கொண்டு இருக்குது. ஒரே மாதிரியான கலரில் பொரிக்கப்பட்டு கொண்டு இருக்குது. எப்போவுமே கட்லெட்டை ஆக டாக்கா இல்லாட்டிக்கும் இப்படி ஒரு ப்ரௌன் கலர் வரும் வரையும் பொரித்து எடுத்தீங்கன்னு சொன்னால் അതിൻ്റെ கிறிஸ்பினஸ் கொஞ்சம் கூட நேரத்துக்கு இருக்கும். பாருங்க, இந்த கலர் எனக்கு போதுமானது. இப்போ நான் இதை எடுக்கிறேன்.
உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், வெடித்து வராமல் என்ன வடிவாக வந்திருக்குன்னு சொல்லி. இதில் டாக்கா தெரிகிறது வந்து நாங்கள் போட்ட வெங்காயம் தான் அப்படி தெரியுது. மற்றும்படி இதில் வெடிப்புகளே இல்லாமல் தான் வந்திருக்குது. பாருங்க, இது எவ்வளவு கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு சொல்லி பாருங்க. நல்ல வடிவாக பொரிந்து வந்திருக்குது. நான் இதை ப்ரெஸ் பண்ணியும் கூட இது உடையாத அளவுக்கு நசியாத அளவுக்கு ஹார்டாக தான் வந்திருக்குது. இதுதான் இன்றைக்கு நான் செய்த மொறு மொறு vegetable cutlet. பாருங்க, நல்ல வடிவாக வந்திருக்குது. பாருங்க, எவ்வளவு கிறிஸ்பியாக வெளியில் இருக்குது. நல்ல கலரில் உள்ளேயும் அவிந்து வந்திருக்குது. சாப்பிட்டு பார்க்கலாமா? நீங்களும் உங்களோட வீட்டில் செய்து பாருங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் thank you, bye.